வணக்கம். இந்த மாடு பார்த்திங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நைட்டு கன்று போட்டுருச்சுங்க. ஜுரமே இறக்கலை, ஆனால் கன்று போட்டுருச்சுங்க. இந்த அளவுக்குலாம் ஜுரம் இல்லைங்க. இருந்தாலும் வரத்தினியாக தின்னுக்கிட்டு இருந்ததுனால ஜுரம் இறங்காமல் இருந்திருக்கும் போல் தெரியுது. நானும் அசால்ட்டாக விட்டுட்டேன். நைட்டு ஒரு ஒரு மணிக்கு மேலே கன்று போட்டுருச்சுங்க. மாடு கத்திக்கிட்டு இருந்துச்சு, என்னடான்னு பார்க்கலான்ட்டு பார்த்தா கன்றுக்குட்டி அது பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்குங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோ போட்டதில் அதை சொ பற்றி சொல்லலை, இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி தான். பாருங்களேன், இன்னும் மா மாட்டை கழுவலை. இப்போ தான் நஞ்செல்லாம் கொண்டு போய் போட்டு வந்தேங்க. தீனி வச்சுருக்கேன், தின்னுக்கிட்டு இருக்கு கன்றுக்குட்டி. பார்த்தீங்களா? இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு மாடு கன்று போடுற மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், ரெண்டு மாடு ஒரே நாளில் கன்று போட போகுதுங்க. அது போட்டுருச்சு, நைட்டு போட்டுருச்சு. இது வந்து இப்போ போட போகுதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட்டுருங்க கண்ணை. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டிஃப்ரெண்ட்டில் ஊசி போட்டதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு தான் மடி இறக்கிக்குங்க. முன்ன நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மடி இல்லை, இப்போ டக்குன்னு தான் இறக்கிருக்குங்க.
எப்படியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட்டுருங்க. இந்த பதிவு ஒரே நாளில் ரெண்டு மாடு கன்று போடுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு புதுவிதமான விஷயங்க. அதனால தான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.